ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் தீபாவளி செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு சோஷியல் மீடியாவில். ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் அதை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயரும் இதேமாரி ஒரு செம்மையான ஃபேமிலி பிக்சர் ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் இந்த இயரும் செம்ம ஃபேமிலி பிக்சர் ரிலீஸ் ஆகியிருக்கு. நம்ம தல அஜித் சார் என்னதான் கார் ரேஸ் சினிமா அப்படின்னு அவரோட பேஷனை ஃபாலோ பண்ணாலும் ஃபேமிலி கூடயும் கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்போ அதே போல் தீபாவளிக்கு கரெக்டாக அவரோட ஃபேமிலி கூட செம்மையாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு டைம். அண்ட் ஆல்சோ அந்த ஃபோட்டோவில் நம்ம தல அஜித் சார், ஷாலினி மேம், அனுஷ்கா இவங்க எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் நம்ம ஏகே சார் இப்போ ரேசிங்கை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு ரெடி ஆகிட்டாரு. பட் இப்போ நவம்பர்ல ஆரம்பிக்க போற ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல நம்ம தல அஜித் சார் இருக்க மாட்டாரு. நம்ம தல அஜித் சார் இல்லாத போர்ஷன் மட்டும்தான் ஆதிக் ரவிச்சந்திரன் ஷூட் பண்ண போறாரு. அண்ட் டிசம்பர் செகண்ட் வீக்ல தான் நம்ம தல அஜித் சார் ஷூட்டிங்ல ஜாயின் பண்ணுவாரு. ஸோ இந்த படத்துக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹைப் வச்சிருக்காங்க. ஏன்னா டே பை டே படத்தோட அப்டேட் வரும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் எப்படி ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவமா கொடுத்தாரோ அதே போல ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தையும் செம்ம சம்பவமா கொடுக்கணும். அண்ட் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாம எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் அவர் கவர் பண்ணணும் அப்படின்றது நம்ம ஏகே ஃபேன்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அதே போல ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. அண்ட் படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வேற twenty fourth and twenty fifth அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நாள்ல எந்த டேல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சாரோட தீபாவளி செலிப்ரேஷன் பிக்சர் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.